நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த பாடல்களை எழுதி அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான போட்டியாளர் தான் gana poomani. அவர் இந்த வாரம் யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, விஜய் யேசுதாஸ் மற்றும் கங்கை அமரன் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட செலிபிரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல சூப்பர் Singer ஸ்ரீனிவாசோடு சேர்ந்து இசைஞானி இளையராஜாவை பத்தியும் அவருடைய வாழ்க்கையில ரெக்கார்டிங்ல எல்லாம் என்ன நடந்ததுன்றது தன்னுடைய சொந்த பாடலா எழுதி அதை ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி அங்கிருந்த எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு.
ரெக்கார்டிங்ல கரண்ட் கட்டு ஆச்சு இளையராஜா ஆச்சு.
இந்த பாடலை பார்க்கும்போது அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா மிஸ்கின், கங்கை அமரன் மற்றும் யுவன் சங்கர் ராஜாலாம் சொல்லும் போது உங்களுடைய பாடல் ரொம்பவே ஸ்பெஷலா இருந்தது, நீங்க பாடினது கிட்டத்தட்ட அப்படியே இளையராஜாவுடைய பயோகிராஃபியா இருந்தது, அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இசையில் அவர் என்னெல்லாம் சாதிச்சாருன்றதையும் ஒரே பாடல்ல அற்புதமா பாடி ஆசிரிக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் கேட்கவே ரொம்பவே சூப்பரா இருந்தது, நான் இதை கண்டிப்பா இளையராஜா அண்ணனுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி நம்ம கானா பூமணிக்கு ரொம்பவே பெருமையை சேர்த்திருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.